சப்த கன்னிகள்னா யார்? சப்த கன்னிகள் சப்தமாதா இருவருமே ஒருத்தர் தானா? இவங்க எப்படி தோன்றினார்கள்? இவங்களோட பேர் என்ன? இதெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்கலாம். இவங்களை வழிபடுறதன் மூலமாக ஏற்படுற நன்மைகளையும் சேர்த்து பார்த்துடலாம். சப்த கன்னிகள் சப்தமாதா இருவருமே ஒன்று தான். சப்த கன்னிகள் தாய் போல நம்ம காக்கிறதுனால சப்தமாதான் சொல்கிறோம். சப்த கன்னிகள் ஏழு பேர். அண்ட முண்டர்களை அழிப்பதற்காக, அசுரர்கள் அழிப்பதற்காக சக்தியிடமிருந்து தோன்றியவர்கள். அடுத்து சப்த கன்னிகளின் பெயர்கள் என்ன? சப்த கன்னியர் அல்லது சப்தமாதா பேர் பார்த்தோம்னா பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி. சப்த கன்னிகளை யார் பெரும்பாலும் வழிபடுறாங்கன்னா கிராம தேவதைகளை வழிபடுறவங்களும், குலதெய்வத்தை வழிபடுறவங்களும், கன்னி தெய்வங்களை வழிபடுறவங்களையும் இந்த சப்த கன்னியர்களை வழிபடுறாங்க. சப்த கன்னிகளை ஏன் வழிபடுறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு சில குடும்பங்களில் சீக்கிரமாக கல்யாணம் ஆகாது. அதாவது கல்யாணம் ஆகிற வயசில் கல்யாணம் ஆகாமல் லேட் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க திருமணத்திற்காக கல்யாணத்துக்காக வேண்டிக்கிட்டு சப்த கன்னிகளை வழிபடுவாங்க. அதே போல் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறதுக்காக வழிபடுவாங்க. சந்ததி விருத்தி அடையணும் அதுக்காக வழிபடுவாங்க. மேலும் மேல்மேலும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கணும், செல்வ வளத்தோடு இருக்கணும், இதுக்காக தான் சப்த கன்னிகளை விரும்பி வழிபடுறாங்க. எப்பேற்பட்ட எதிரிகள் இருந்தாலும் இந்த சப்த கன்னிகளை வழிபடுற வீட்டில் தானாகவே எதிரிகள் விலகி சென்றுடுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எதிரிகள் இருக்கவே மாட்டாங்க. அதே போல் கண் திஷ்டி, அதே போல் நோய், தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சப்தகன்னிகள் வழிபடும்போது இதெல்லா பிரச்சனையும் நீங்கி மிகவும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க அம்மனிடமிருந்து தோன்றியவர்கள், அதாவது சக்தியிடமிருந்து தோன்றியவர்கள், அரக்கனை அழித்தவர்கள். அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஏழு கன்னிமார்கள். இந்த ஏழு கன்னிமார்களும் நம்மை தாய் போல ஆபத்திலிருந்து நம்மை குடும்பத்தை காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் இவங்கள சப்தமாதான்னு சொல்லிட்டு இருக்கோம். சப்தமாதாவை வழிபடுற குடும்பங்கள் என்றைக்குமே ஒரு சந்தோஷமான, நிம்மதியான, வளமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சப்த கன்னிகளை வழிபடுற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் முன்னோர்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு எப்படி வழிபட்டீங்க அதை மாதிரி நீங்களும் வழிபட்டால் உங்கள் குடும்பமும் மேன்மேலும் வளரும். அதனால் அந்த பழக்கம் உள்ளவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுங்க. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மீண்டும் வேறு தெய்வீக பதிவுடன் உங்கள் Lakshmikadakshiyam. மிக்க நன்றி.